திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாத பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக இருக்குது. குருவும் செவ்வாயும் சேர போகிறாங்க. குருவும் செவ்வாயும் சேர்ந்தால் குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது உண்டு. இந்த குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்குண்டான அமைப்பு, பெயர், புகழ், மதிப்பு இதெல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும் இந்த குரு மங்கள யோகம். யாருக்கெல்லாம் இந்த மாதம் இந்த யோகத்தை கொடுக்க போறாங்க அப்படிங்கிறத நாம வரக்கூடிய வீடியோல நம்ம முழுமையா பார்க்கலாம். சிம்ம ராசிக்குண்டான ஜூலை மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா, ராசி அதிபதி சூரியன் வந்து 11ஆம் வீட்டில் இருக்கார். இந்த 16ஆம் தேதி வரைக்கும் சிம்ம ராசிக்காரர்கள் நீங்க நினைக்கிறது எல்லாமே சாதித்து கொள்ளலாம். ஒரு லாபங்கள், ஒரு உங்களுடைய ஆசைகள் இதெல்லாமே நிறைவேற்றி கொள்ளலாம். ஏன்னா 16ஆம் தேதிக்கு மேல ராசி அதிபதி 12ல மறைகிறார். அப்ப ராசி அதிபதி 12ல மறைஞ்சாலே விரயத்துக்கு போறாருன்னு அர்த்தம். அப்ப விரயத்துக்கு போகும்பொழுது தேவையில்லாத மருத்துவ செலவுகளோ அல்லது ஏதாவது ஒரு தேவையில்லாத விரயங்களாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு லாபம் வருது, ஒரு பண வரவு வரணும், ஒரு இடத்துல வந்து பணம் கொடுத்துருக்கீங்க, கொடுக்கல் வாங்கல், இதெல்லாமே வந்து 11ஆம் இடத்தை குறிக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்ப ராசி அதிபதி அங்க போகும் பொழுது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே நீங்க நிறைவேற்றி கொள்ளலாம். 16ஆம் தேதிக்கு மேல பணம் கொடுக்கல் வாங்கல், யாரை நம்பி பணம் கொடுக்கறது, இதெல்லாமே இருக்கவே கூடாது. அதனால அதில் கொஞ்சம் பொறுமையாக இருந்து செயல்படுத்த வேண்டும். அடுத்தது புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாருங்க, உங்களுக்கு லாபஸ்தானாதி மற்றும் பண வரவை கொடுக்கக்கூடிய கிரகம் புதன் தான். அந்த புதன் பாருங்க 12ஆம் வீட்டுல இருக்கார். எத்தனாம் தேதி வரைக்கும்? 19ஆம் தேதி வரைக்கும். 19ஆம் தேதிக்கு மேல உங்களுடைய ராசிக்கு உள்ள என்ட்ரி ஆயிடுவார். அப்போ 19ஆம் தேதிக்கு மேல பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி மறைந்தாலும் கூட விரயமாகும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருந்தாலும் இந்த புதன் லக்னத்துக்கு வரும் பொழுது பண வரவு வந்துகிட்டே இருக்கும். ஒரு பக்கம் விரயம் இருந்தாலும் ஒரு பக்கம் வரவு வந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. அது மட்டும் இல்லாம அந்த 12ஆம் இடம் அப்படிங்கிறது குருவோட தொடர்பு கொள்ளக்கூடிய இடமா இருக்கிறதுனாலையும் சுப விரயமாக கூட வரும். ஒரு இடம் வாங்கலாம், ஒரு வீடு மனைகள் வாங்குறதுக்கு உண்டான அமைப்பு, ஒரு வண்டி வாகனங்கள், ஒரு வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கிறது, இதுக்கு எல்லாமே நடப்பதற்குண்டான வாய்ப்பை கொடுக்கும். ஏன்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுக்கு இப்ப யாரோட சேர போறாருன்னா செவ்வாயோட சேர போறார் 12ஆம் தேதிக்கு மேல. செவ்வாய் வந்து சிம்ம லக்னத்துக்கு, அதாவது சிம்ம ராசிக்கு பாக்கியாதிபதி, 4 மற்றும் 9ஆம் அதிபதி. 4ன்னா வீடு, மனை, சொத்து, சுகங்கள், வண்டி வாகன யோகங்கள், அம்மா, ஆரோக்கியம், உங்க சொந்த பந்தங்கள், நண்பர்கள், இது எல்லாமே 4ஆம் இடம் தான். அந்த 4ஆம் இடத்த அதிபதி குருவோட சேரும் பொழுது, அதுவும் பாருங்க அந்த இடம் உங்களுக்கு 10ஆம் இடமாக இருக்கிறதுனாலையும் தொழில் ரீதியாகவும் அல்லது வந்து உங்களுக்கு உறவுகள் ரீதியாகவும் மிகப்பெரிய பிரம்மாண்ட யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். குரு செவ்வாய் சேர்ந்தா குரு மங்கள யோகம். குரு மங்கள யோகம் பெயர், புகழ், மதிப்பை நிச்சயமா கொடுத்தே தீரும். வருடம் ஒரு முறை வரக்கூடிய இந்த யோகத்தை நீங்க அனுபவிப்பீங்க அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. ஒரு சில ராசிகள் அனுபவிப்பாங்க, ஒரு சில ராசிகள் அனுபவிக்க மாட்டாங்க. இப்போ நீங்க இந்த ஜூலை மாதத்துல இந்த குருவும் செவ்வாயும் சேரக்கூடிய காலகட்டத்துல ஒரு வேலை செய்யற இடத்துல, ஒரு தொழில் பண்ணக்கூடிய இடத்துல ஒரு புகழ் மதிப்பு இதெல்லாமே உங்களுக்கு அதிகரிச்சு ஒரு நல்ல போஸ்டிங் கிடைப்பதற்குண்டான வாய்ப்பு, ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் எல்லாமே இந்த குருவும் செவ்வாயும் சேரும் பொழுது கிடைக்கும் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை. தசாபுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். உங்களுடைய ஜாதகத்துல நல்ல தசைகளும் நல்ல புத்திகளும் நடந்தால் இந்த வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. ஒரு பக்கம் வரவு வந்தாலும் ஒரு பக்கம் விரயமாகும். ஈக்குவலா இந்த மாதம் இருக்கும் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு. ஏன்னா எல்லா கிரகங்களுமே உங்களுக்கு பாருங்க 10, 11, 12, அது 12ல வந்து கொஞ்ச நாள் தான் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சூரியன் 16ஆம் தேதிக்கு மேலேயும் உங்களுடைய ராசிக்கு வந்துடுறதுனால பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு தசாபுத்திகள் படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். உங்க ஜாதகத்துல நல்ல திசை நல்ல புக்தி நடந்தால் இந்த மாதம் மிகப்பெரிய யோக மாதமாக இருக்கும். உங்களுக்கு ஒரு பக்கம் விரயம் இருந்தாலும் ஒரு பக்கம் உங்களுக்கு பண வரவு இருந்துகிட்டே இருக்கும். சூரியனால விரய செலவுகள் கொடுத்தாலும் கூட குருவினுடைய தொடர்பு சுப விரயத்தை ஏற்படுத்தி கொடுத்துவிடும். அதே போல இந்த புதன்னால பண வரவு, லாபங்கள், உங்களுடைய ஆசைகள் இதெல்லாமே நிறைவேற்றக்கூடிய காலகட்டங்கள் 19ஆம் தேதிக்கு மேல நிச்சயமா நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதே போல சுக்கிரன் பாருங்க, உங்களுக்கு 7ஆம் தேதிக்கு மேல 12க்கு வரார். அப்ப சுக்கிரன் 7ஆம் தேதிக்கு மேல 12ஆம் வீட்டுக்கு வரும்பொழுது தொழில் ஸ்தானாதிபதியான சுக்கிரன் அப்படிங்கிறதுனால தொழில புதுசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம், இருப்பதை கொண்டே செயல்படுத்துங்கள். மிகப்பெரிய பிரம்மாண்டமான யோகம் அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த மாதம் இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. பண வரவு உண்டு. 19ஆம் தேதிக்கு மேல நீங்க நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். ஒரு பக்கம் லாபம் இருந்தாலும் ஒரு பக்கம் விரயம் இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. உங்க ஜாதகத்துல தசாபுத்தி எப்படியோ அதற்குப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம், அல்லது இதை விட மிகப்பெரிய பிரம்மாண்ட யோகங்கள் கூட உங்க ஜாதகத்தில் நடப்பதற்குண்டான வாய்ப்பும் உண்டு அப்படிங்கிறது தான் இந்த மாதத்திற்குண்டான பலன்களாகும். நன்றி.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.